நான் வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
எந்த ஊர்ண்ணா நம்மளது?
நம்ம சேலம் மாவட்டம்ண்ணா.
சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம்ண்ணா.
இதெல்லாம் வண்டிங்களா சேல்ஸ் பண்ணிருக்கீங்க, எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க, இதெல்லாம் என்ன வண்டி, அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே ஓகே. நம்ம சேலம் மாவட்டத்துல வந்துருக்கோம். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 10 வண்டி கொண்டு வந்துருக்கோம். வருஷம் வருஷம் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்ண்ணா. போனது 10 வண்டி இருந்து வண்டி நம்ம 10 வண்டி எக்ஸ்ட்ரா எடுத்து வந்துருக்கோம். அது மீதி வண்டி நம்ம 12 கடையாக போட்டு போட்டுருக்கோம்.
சரி சரிங்க.
அந்த அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு போட்டு நம்ம ரெகுலர் ரேஸ் ஓட்டுறதுண்ணா.
இந்த வண்டியில எதுக்கு நான் யூஸ் பண்றது?
அது ரெகுலர் ரேஸ்
ரெகுலர் ரேஸ் போட்டுறதா? சரிங்க சரிங்கண்ணா. இதெல்லாம் சின்னதா இருக்கு அந்த சைடு, இதெல்லாம் பெருசா இருக்கு, எப்படிங்கண்ணா இதெல்லாம்?
ஆமா, இது வந்து நாட்டு குதிரைக்கு போறது பின்னால் இருக்குண்ணா. இது வந்து உங்களுக்கு காட்டுக்குதிரை போகிறது பெரிய சைஸ் வருங்கண்ணா. இதெல்லாம் பெரிய சைஸ், சின்ன சைஸ், நார்மல் சைஸ் ரெண்டு ரகம் வருதுண்ணா.
இதுல பெரிய சைஸ்.
இதுல ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு மாடலுக்கு பொறுத்த மாதிரி வரும்னா ரேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
ஆ சரி
நம்ம எல்லாமே நம்ம புது வண்டி நம்ம மேனுஃபேக்சரிங் பண்றது.
சரி சரிங்கண்ணா. நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாலும் இது மாதிரி கிடைக்குமா நம்ம?
ஓ கண்டிப்பாக வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
சரிங்க சார். அப்படியே இந்த வண்டியில பார்க்கலாம் வேணும்.
வாங்கண்ணா பாருங்க.
சரிங்க, பாருங்க சின்ன வண்டிங்களா இருக்கு. நான் இதை பத்தி சொல்லுங்களேன் அந்த வண்டி.
இது வந்து ரெகுலர் ரேஸ். இது வந்து நம்ம குதிரை வண்டி இதுனாக்கா நம்ம வந்து நாட்டுக்குதிரை போடுறதுண்ணா சைஸ் 45 டு 50 சைஸ் வரலும் போட்டு பழக்கம் பண்றது பழக்கத்துக்கு வயசுல போட்டு ஓட்டுறதுண்ணா.
ஆ ஆ
இதே பழக்கம் பண்ணாடி போட்டு ஓட்டுற வண்டி இது பெரிய வண்டிண்ணா. இது இதே நல்லா தாராளமாக ஓட்டலாம்.
இது ஆ சரிங்க சார்.
இந்த சைஸுக்கு போட்டு ஓட்டலாம் உங்களுக்கு.
இதுக்கெல்லாம் இது எவ்வளோ வரும்? நான் வேலை இது வந்து 30 ரூபா வரும்.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா வரும். இது 30 ரூபா. இது பெருசு எடுத்தீங்கன்னா கூட 40 50 ஒன்று ரெண்டு இருக்குண்ணா.
சரி சரிங்கண்ணா. நான் உங்க பேர்?
நம்ம பேர் குமாருங்கண்ணா.
குமார்.
பவானியா குரண்டி போட்டு சேலம் தமிழ்நாடு முழுக்க எல்லாத்துக்கும் தெரியும். நம்பர் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 97 50 35 61 05.
சரி, உங்க ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா? அப்படி 97 50 35 எவ்வளோ?
61 05.
61 05.
ஆமாம், ஓகேண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா. எத்தனை வண்டி வேணாலும் கிடைக்குமா உங்ககிட்ட?
கிடைக்கும் கிடைக்கணும் கிடைக்கணும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மாடல் எந்த மாடலில் உங்களுக்கு மாற்றி கொடுத்தாலும் நம்ம அதுக்கு மாதிரி செஞ்சு எடுத்துருவோம்.
சரி, மாடல் சொன்னாலே செஞ்சு கொடுப்பீங்க.
மாடல் செஞ்சு கொடுத்தா நம்ம எடுத்துருவோம்.
சரிங்க சரிங்க.
ஓகே.
சொன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மாடல் சொன்னாலே செஞ்சு வந்து கொடுப்பாங்களாம். வேணும் நீங்களும் கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க.
லூஸ் அந்த மாதிரி நம்ம வேணும் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நம்ம லூஸ் ஜாமான் கிடைக்குது. பழைய இது ஆல்டர் பண்ணுறது நம்ம அது இருக்கு அந்த மாதிரி எடுத்துருவோம்.
ஸோ அந்த லூஸ் சம்பளமான அது.
லூஸ் ஜாமான் எக்ஸ்ட்ரா.
சரிங்க சரிங்கண்ணா. ஸோ வேணா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சுக்க. தேவைப்பட்டால் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல வந்து கொடுத்துருக்கேன். கால் பண்ணி விசாரிச்சு எடுத்துக்கோங்க.
ஓகே, நன்றி நன்றி.
தேங்க்யூண்ணா, thank you. எல்லாம் வந்து வண்டிங்கெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குதிரையிலிருந்து வந்து களத்துல பழிசுக்காக வந்து டிஸ்ட்ரிக்டாக வந்து வைக்கிறோன்றாங்க. நிறைய வந்து திருவண்ணாமலையிலேருந்து இங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. இங்க வந்து வருஷம் வருஷம் வந்து வர்றது உண்டான்.
ஐயோ குதிரை லாடங்க.
குதிரை லாடம்.
ஆமா, ஓம் திருஷ்டி பில்லி சூனி எதாவது இருந்தா நீங்குது.
சரி சரி. ஆ
அதனால சாமி சன்னிதானத்தை வந்து கொண்டாந்து விற்கிறதுக்கு வந்துக்கிறோம், விற்கிறோம்.
நீங்க இதை விற்கிறீங்களா? சரி சரிங்கண்ணா.
வீட்டு வாசப்படியில வச்சு கும்பிட்டீங்கன்னா நல்லது.
ஆ நல்லது.
எந்த காற்று கோட நீங்குது.
ஆ
அதுக்குதான் இதை விற்கிறதுக்கு கொண்டாந்துக்கிறோம்.
இது டிஸ்ட்ரிக்டாக இதுவா?
டிஸ்ட்ரிக்ட் வைக்கிறது.
சரி சரி. டிஸ்ட்ரிக்டாக வந்து சேல்ஸ் பண்றாங்களாம். இது எவ்வளோ வருது ஐயா?
இந்த ஒன்று 200 150 வரைக்கும் இருக்குது.
150. 40 வருஷம் வருஷம் வர்றது உண்டா இதுக்கு?
வருஷம் வருஷம் வந்து நான் 40 வருஷம் வந்துக்கிறோம்.
வருஷம் வருஷம் வரீங்க. உங்க பேர்? 40 வருஷம் வந்திருக்கீங்க. உங்க பேரு?
இது ஜெகதீசன், சேலம்.
சேலம். சரி சரி. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்டாக வந்து வைக்கிறதா.
எல்லாம் இங்கே வந்து வண்டி வந்து நிறைய வச்சிருக்காங்க பாருங்க. வணக்கம் ஐயா. நிறைய வண்டி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் எந்த ஊர்ல கொண்டு வந்திருக்கீங்க?
ஐயா, நாங்கள் சேலத்துலேருந்து வந்துக்குது ஐயா அது.
சேலத்துல இருந்து வந்திருக்கீங்க. எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க?
மொத்தம் வந்து 13 தட்டா வந்துக்குதுங்க ஐயா.
13 வந்திருக்கு.
ஆமாங்க ஐயா.
எல்லாமே வந்து குதிரைங்களா தானா?
ஆமா, எல்லாமே குதிரைங்க தான் ஐயா.
சரி, சரிங்க. இப்ப நம்ம
நாட்டு குதிரையும் போடலாம், காட்டுவாடு குதிரையும் போடலாம். அதாவது சைஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் போடலாங்க தட்டு.
இப்ப நம்ம புதுசா பழகுறோம்னா அதுக்கேற்ற மாதிரி வண்டி
எல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி வண்டி இருக்குங்க ஐயா. எல்லாமே இருக்கு. அதுக்கு சாமான்ல இருந்து எல்லாமே இருக்குங்க ஐயா.
நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாமா?
எல்லாமே பண்ணிக்கலாம் ஐயா.
சரி, சரி.
ம்.
இப்ப இதெல்லாம் பெருசா இருக்கு, இதெல்லாம் எதுக்கு போறது ஐயா?
இது வந்து காட்டுவாடுக்கு போறதுங்க ஐயா.
காட்டோட.
ஆமா.
அதே அந்த சின்னதெல்லாம் ஐயா?
அது சின்னது நாட்டு குதிரைக்கு போறது.
நாட்டு குதிரைக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க, நாம ஓனா பண்ணிட்டு இருக்கிறதா?
ஆமா.
நம்ம சொன்னது கிடைக்குமாண்ணே உங்களுக்கு?
எப்ப வேணாலும் எந்த நேரத்துல கேட்டாலும் சரிங்க.
சரி, சரி. சேலத்து பக்கம் எந்த ஊர்?
சேலத்தை பார்த்து அயோத்தி பட்டினம்.
சரி. இப்ப இதெல்லாம் எடுத்தா எவ்வளவு வரும் இதெல்லாம்?
ஐயா, இது வந்து 30 ரூபா சொல்லுதுங்க ஐயா.
30 ரூபா சொல்றீங்க.
ம்.
நம்ம சொல்ற மாதிரி வேணா ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
சரி, சரி. அப்ப அதுவே அந்த சின்னதெல்லாம் எடுத்தா எவ்வளவு வரும்?
அது 20 ரூபா சொல்லுதுங்க.
20 ரூபா சொல்றீங்க. ஏதோ பேசினா கம்மியாகும்.
என்ன வேணா ஊத்துருவோம்.
சரி. உங்க பேரு ஐயா?
ரமேஷ்.
ரமேஷ். இப்ப வருஷம் வருஷம் வரதுன்றாங்க. வருஷம் வருஷம் வருவீங்க. இது எத்தனை நடக்கும் ஐயா சந்தை?
இன்னும் 2 நாளைக்கு இருக்கு சார்.
இன்னும் 2 நாள், சனிக்கிழமை வரைக்கும் இருக்கும்.
ஆமாங்க.
அப்படியே உங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, வேணும்னா கான்டாக்ட் பண்ணி எடுப்பாங்க வண்டிக்கு.
99 44 13 76 37.
99 44 13 76 37. சரி, நன்றி ஐயா. வேணும்னா நீங்க கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஆ, குதிரையில வந்து சொன்னீங்கன்னா என்ன குதிரைங்க ரங்கம் அதெல்லாம் சொல்றோம்.
குதிரையே இருக்கா?
ஆமா சார், நம்மளது எல்லாமே இந்த குதிரை.
எல்லாம் நம்மளே தான்.
நம்மளுக்கு தான் அது. ஆமா.
இதெல்லாம் குதிரையே ப்ரோ? இதெல்லாம் குதிரை தான். நாம எந்த ஊர் போவோம்? திருப்பத்தூர்ல வந்திருக்கீங்களா? எல்லாமே வச்சிருக்கீங்களா? குதிரைக்கு தேவையானது எல்லாமே இருக்கு. சரி, சரி. சரி, குதிரைக்கு தேவையானது எல்லாமே அதை வச்சிருக்காங்க. எல்லாம் நல்லா குதிரைக்கு தேவையானது எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன வந்து வாங்கிட்டு போகலாம்.